Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம நல்ல சுவையான கல்யாண வீட்டு வத்த குழம்பு தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்கும், ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இது கூட நீங்கள் சிம்பிளாக ஒரு அப்பளம் வச்சு சாப்பிட்டுக்கிட்டிங்கனாலுமே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா அபூர்வாஸ் மசாலா வீட்டு முறையில் நாம் ரெடி பண்ணி சேல் பண்ணிகிட்ருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா வாசனைக்காக எந்த விதமான கெமிக்கல் ஃப்ளேவர்ஸ், ஆர்டிஃபிஷியல் கலர்ஸ் எதுவுமே சேர்க்காம வீட்டு முறையில் நாமளே வறுத்து ரெடி பண்ணியிருக்கோம். வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இது கூடவே சீக்காய் பொடியும் நம்ம ரெடி பண்ணி சேல் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் ஐநூறு ரூபாய்க்கு மேலே வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரியிலே பண்ணி கொடுத்துருவோம். டெலிவரி சார்ஜ் கிடையாது. இப்போ அரைக்க வேண்டியது ரெடி பண்ணுறதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு சில்லு அளவுக்கு தேங்காய் மிக்சி கப்பில் சேர்த்துட்டு வச்சுருக்கேன். பல்லு பல்லாக போட்டு தேங்காய் குறைவாக தான் சேர்க்கணும். அதிகமாக சேர்த்திங்கன்னா மசாலா குழம்பு டேஸ்ட் வந்துடும். அது கூடவே அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ தேங்காவை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருக்கேன். அந்த தேங்காவை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு மிக்சி கப் கழுவணும்னு அவசியம் இல்லை. அது கூடவே நம்ம ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று எடுத்துருக்கேன். அதை ரஃப்பாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தேங்காய் தக்காளியுமே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கேன். இதை கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் சேர்த்துருந்த அளவுகள் எல்லாமே நாலு பேர்த்துக்கு ஒரு நேரத்துக்கான குழம்பு அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு நான் சுண்டக்காய் வத்தல் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதை சேர்த்துட்டு நம்ம நல்லா பொரிய விட்டுக்கலாம். நீங்கள் இது கூடவே மணத்தக்காளி வத்தல் கொஞ்சமாக சேர்த்து ஃப்ரை பண்ணிங்கன்னா குழம்பு அதுவுமே நல்லாயிருக்கும். நான் சுண்டக்காய் வத்தல் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இப்போ இது மாதிரி சுண்டை வத்தல் நல்லா ஃப்ரை ஆன பிறகு எண்ணெயை வடிச்சிட்டு வெளியில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதில் தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா வத்த குழம்புக்கெல்லாம் வடகம் சேர்த்து தாளிக்கும் போது நல்லாயிருக்கும். நான் தாளிப்பு வடகம் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட தாளிப்பு வடகம் இல்லைன்னா அரை ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துட்டு கூட தாளிச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்து தாளிப்பு வடகம் நல்லாவே பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு பெரிய சைஸ் பூண்டு, இருபது சின்ன வெங்காயம் தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். சின்ன வெங்காயத்தை கட் பண்ணலை, முழுசு முழுசாகவே தான் சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இந்த சின்ன வெங்காயம் பூண்டு கொஞ்சம் நல்லா நிறம் மாறிட்டு வதங்கி வரணும். அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சின்ன வெங்காயம் பூண்டு நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த தக்காளியை சேர்த்துட்டு அந்த தக்காளியில் தண்ணி இல்லாமல் நல்லா வற்றிட்டு வதங்கி வரணும். இப்போ தக்காளி பார்த்தீங்கன்னா நல்லாவே வதங்கி வந்துருச்சு பாருங்கள். தண்ணி கூட கொஞ்சம் கூட இல்லை, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு அதே மாதிரியே அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா வற்றிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வதங்கி வரணும். அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம வதக்கிட்டு செய்யும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் வச்சுருந்தீங்கன்னா கூட உங்களுக்கு கெட்டு போகாது. டேஸ்ட்டுமே அந்த தேங்காய் எண்ணெய் லைட்டாக பிரிஞ்ச மாதிரி அந்த வாசனையோட குழம்பு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு இதில் காரத்துக்கு நம்ம வீட்டிலையே ரெடி பண்ண அபூர்வாஸ் மசாலாவோட குழம்புத்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கு. நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துட்டு அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள். இது காரம் இருக்காது, கலருக்காக மட்டும்தான் சேர்த்துருக்கேன். அது கூடவே இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு. உப்பு பார்த்திங்கன்னா நமக்கு சுண்டக்காய் வத்தல்லையுமே கொஞ்சம் உப்பு இருக்கும், அதனால் கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. பத்தலைனா கூட நம்ம மறுபடியும் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனை போக வதக்கி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பச்சை வாசனை போக வதக்கி விட்ட பிறகு நம்ம கரைச்சி வச்சுருந்த புளியை இதில் சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு நீங்கள் இந்த ஸ்டேஜில் புளிப்பு, உப்பு, காரம் எல்லாம் செக் பண்ணி பாருங்கள். பத்தலைனா கூட நீங்கள் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். இப்போ கலந்து விட்டுட்டு இது ஓரளவுக்கு குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கொஞ்சம் வத்தி வர்ற வரைக்கும் கொதிக்க விட்டுடலாம். இப்போ குழம்பு பார்த்தீங்கன்னா நல்லாவே எண்ணெய் பிரிஞ்சுட்டு நல்லா வத்தி கொதித்து வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கொதித்து வந்த பிறகு நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற அந்த சுண்டக்காய் வத்தலை இதில் சேர்த்துக்கலாம். இந்த சுண்டக்காய் வத்தலை நீங்கள் வெளியில் எடுக்காமல் அப்படியே நீங்கள் குழம்பு தாளித்து விடுறதுனாலும் தாளித்து விடலாம். அந்த மாதிரி ச தாளித்து விடும்போது குழம்பு ஒரு சில சமயத்தில் கொஞ்சம் கசப்பாக தெரியும். இந்த மாதிரி செய்யும்போது பார்த்தீங்கன்னா சிறு கசப்பாக தான் இருக்கும். நமக்கு குழம்பு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். உங்களுக்கு எது விருப்பமோ செய்துக்கோங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் கொதிக்க விடுங்க. இப்போ சுண்டை வத்தல் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டுருந்தா நல்லாவே கொதித்து வந்துருச்சு. திக்னஸ் பாருங்கள் இந்த அளவுக்கு இருக்குது. நமக்கு நல்லா அருமையான கல்யாண வீட்டு வத்த குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Apoorvaa's Nalabagam-த்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.